இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எலிசா தீர்க்கதரிசி சொன்னார். யூதா, இஸ்ரவேல் மற்றும் ஏதோம் தேசத்து ராஜாக்கள் மோவாப் தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண ஏழு நாட்கள் அவர்கள் வனாந்தர வழியாய் வந்தபோது அவர்களுக்கு தண்ணீர் இல்லாததுனால இராணுவமும் மிருக ஜீவன்களும் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்ட போது அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் விசாரிப்பதற்காக தீர்க்கதரிசியை அழைத்து கேட்டபோது, இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீராலே நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எலிசா தீர்க்கதரிசி சொன்னார். தண்ணீர் வருவதற்கு தடையாக இருக்கிறவைகள் அகற்றப்படணும். வாய்க்கால்கள் வெட்ட வேண்டும் என்றால் தோண்டி எடுக்கப்படணும். மண்ணை தோண்டி, மணல், கல், பாறை இருந்துச்சுன்னா எல்லாவற்றையும் தோண்டி எடுத்து தண்ணீர் வருவதற்கான வழியை நாம் உண்டு பண்ணி தண்ணீரை தக்க வைத்து கொள்வதற்காக வாய்க்கால்களை நம்ம வெட்டி காத்திருக்க வேண்டும். தண்ணீர் வருவதற்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லை, காற்று இல்லை, மழை இல்லை. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம்பி வாய்க்கால்கள் வெட்டி காத்திருக்கும்போது ஆண்டவர் சொல்லார், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீராலே நிரப்பப்படும். மறுநாள் காலமே அவங்க பலி செலுத்தப்படும் நேரத்தில் தண்ணீர் ஏதோம் தேசத்து வழியாய் வந்ததுனால தண்ணீரால் நிரம்பிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். தேவையில்லாத காரியங்களெல்லாம் அகற்றிவிட்டு வாய்க்கால்கள் வெட்டி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற நம்ம இடவசதி உண்டு பண்ணி கொடுக்கும்போது தேவையில்லாத காரியங்களை நம்ம விட்டு அகற்றி நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே அவருடைய வார்த்தை நிறைவேற போதுமான அளவு அடையாளங்கள் இல்லாமல் இருக்கலாம், அந்த சயின்ஸ் ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், காற்று மழை எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய வார்த்தை நம்பி அவரை சார்ந்து இருக்கும்போது நம்ம வெட்டின பள்ளத்தாக்கில் வாய்க்கால்களில் தண்ணீரால் நிரப்பப்படும். தேவன் சொன்ன வாக்கு நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் வெட்டி இருக்கிற பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னது போல தண்ணீரால் நிரப்பி அவர்களுடைய தாகத்தை எல்லாம் தீர்த்தது போல கர்த்தர் எங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர். தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் தேவையில்லாத வேண்டாத காரியங்களெல்லாம் எங்களை விட்டு அகற்றி தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற நாங்கள் ஆவலோடு காத்திருக்கும்போது கர்த்தர் நீங்கள் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதற்கான அடையாளங்கள் ஒன்றும் இல்லைனாலும் உம்முடைய வார்த்தையை மாத்திரம் நம்பி உம்மை சார்ந்திருக்கத்தக்கதான கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.